Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் ஒரு சிம்பிளான பிரியாணி தான் செய்ய போகிறேன். வெஜிடபிள் பிரியாணி. அது எந்த காயை போட்டு செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். கத்திரிக்காய் பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாங்களாம் வெஜிடேரியன். அதனால நான் வெஜிடேரியன் பிரியாணியை நான் செய்து காட்ட போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இந்த இந்தியா கேட் அரிசியில் தான், பாஸ்மதி அரிசியில் தான் நான் பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு 2-3 பேருக்கு அளவான பிரியாணி தான் செய்கிறேன், ரொம்ப செய்யலை. இந்த பாஸ்மதி அரிசி இந்தியா கேட். நான் மிக்சி ஜாரில் இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து கருவேப்பட்டை ஒரு பீஸ் சேர்க்குறேன், 2 ஏலக்காய் சேர்க்குறேன், கராம்பு ஒரு 4 கராம்பு சேர்க்குறேன். இது வந்து கொஞ்சம் நான் வதக்கும் போதும் கொஞ்சம் கருவேப்பட்டெல்லாம் சேர்ப்பேன். பெருஞ்சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி, பூண்டு ஒரு 5-6 பல், பச்சை மிளகாய் ஒரு 3, வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம், தக்காளி பழம் 1 சேர்க்குறேன், இஞ்சி ஒரு பீஸ். இப்போ நான் திரும்ப என்னென்ன சேர்த்துருக்குறேன்னு சொல்லுறேன். கருவேப்பட்டை ஒரு பீஸ் சேர்த்துருக்குறேன், ஏலக்காய் 2 சேர்த்துருக்குறேன், கராம்பு 4, பச்சை மிளகாய் ஒரு 3 4 காரத்துக்கு தேவையான அளவு சேர்க்கலாம். பாதி வெங்காயம் சேர்த்துருக்குறேன், பெருஞ்சீரகம் ஒரு அரை தேக்கரண்டி சேர்த்துருக்குறேன், தக்காளி பழம் 1 சேர்த்துக்கிறேன், பூண்டு 4 பல் ஒரு 5 பல் சேர்த்துருக்குறேன், இஞ்சி ஒரு சின்ன பீஸ். இப்போ இவ்வளவு நான் மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வாரேன். இப்போ அவ்வளவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருக்கிறேன், இல்லாட்டி பூண்டும் இஞ்சும் அரைப்படாது. இப்போ இவ்வளவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதில் தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். இப்போ நான் ஒரு 2 மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்க்குறேன். 2 மேசக்கரண்டி அளவு. இந்த கத்திரிக்காயெல்லாம் நான் ஃப்ரை பண்ண போடுறேன். இந்த கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகுது, ஃப்ரை பண்ண போட்டிருக்கிறேன். இதுக்கு குண்டு கத்திரிக்காய் ரொம்பவும் ஸ்பெஷலாக இருக்கும்.
இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் பொரியணும், ஒரு அரை வேக்காடு சரி பொரியணும். ஃபுல்லாக பொரியட்டும் பரவாயில்ல, அரைவாசி இருந்தாலும் பொரியணும். பொரிஞ்சு எடுத்து வச்சுட்டு தான் நான் மற்ற இதை எண்ணெயில் போட்டு வதக்கி பிரியாணிக்கு ரெடியாக்குவேன். இப்போ கத்திரிக்காய் பாருங்கள் ஃப்ரை ஆகிட்டது. இந்த கத்திரிக்காய்லாம் நான் வெளியே எடுக்க போகிறேன். எடுத்துட்டு இந்த எண்ணெயிலே நான் இப்போ எல்லாம் வதக்கி அரிசி வரைக்கும் சேர்க்க போகிறேன். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நான் தனியாக எடுக்கையில் நான் மசாலாவோடய சேர்த்துட்டேன் அரைக்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் நான் வெங்காயமும் பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்து வதக்க போகிறேன். இப்போ இதில் வந்து கருவாப்பட்டை, கராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் சேர்க்குறேன். அடுப்பை கொஞ்சம் நான் ஆஃப் பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் நெருப்பு கூடுதலாக இருக்குமெண்டு. இப்போ இதில் பச்சை மிளகாய் ரெண்டு சேர்க்குறேன், ஒரு பாதி வெங்காயம் சேர்க்குறேன். சேர்த்து இது நல்லா வதங்க விடுறேன் நான். இப்போ தான் நான் அடுப்பு ஆன் பண்ண போகிறேன். இல்லாட்டி அடி பிடிச்சி இந்த வெங்காயம்லாம் கறியிடும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கத்தான் நான் இந்த அரைச்ச மசாலாலாம் சேர்த்துடுவேன். இது நல்லா வதங்கட்டும். அரைச்ச மசாலாவையும் நான் இதுக்குள்ள சேர்க்குறேன். கொஞ்சம் தண்ணி அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி அலம்பி அதையும் அதில் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், பச்சை வாசனை போகட்டும். இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். பெருஞ்சீரகம், கருவேப்பட்டை எல்லாம் அரைச்சிருக்குதானே, இப்போ இதெல்லாம் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை எல்லாம் கொஞ்சம் போகட்டும். நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன், தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். காஷ்மீர் மிளகாய் ஒரு கால் தேக்கரண்டி சேர்க்குறேன். சேர்த்து எல்லாம் கொஞ்சம் வதங்க விடுவோம். கொஞ்சம் பச்சை வாசனையில் போகணும். கரம் மசாலா ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். நான் ஏண்டா கருவேப்பட்டை ஏலமெல்லாம் சேர்த்துருக்கிறபடியாக கரம் மசாலா நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்குது, கொஞ்சம் வதங்கட்டும்.
நான் இந்தியா கேட் இந்த பாத்திரத்துக்கு ஒரு அரைவாசி எடுத்துருக்கிறேன். அரைவாசிண்டா நான் முக்கால் கப் தண்ணி சேர்க்கணும். பாஸ்மதின்றபடியாக முக்கால் கப் தண்ணி சேர்க்குறேன். இது கீரி சம்பாவோ சம்பா அரிசியோ சீரக சம்பாவோ இருந்தால் நான் 2 கப் சேர்க்கலாம். இது பாஸ்மதின்றபடியாக நான் அரை கப் அரிசிக்கு முக்கால் கப் தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ அரை கப் அரிசி நான் சேர்க்குறேன். இப்போ இதில் முக்கால் கப் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி ஃபுல்லாக எடுக்கலை, அதுக்கு முக்கால்வாசி தான் தண்ணி எடுத்துருக்குறேன். கீரி சம்பாவோ சீரக சம்பாவோ சம்பா அரிசியாக இருந்தால் நாங்கள் 2 கப் தண்ணி சேர்க்கலாம். பாஸ்மதிக்கு வந்து 1.5 கப் தண்ணி தான் சேர்க்கணும். இப்போ அரை கப் தண்ணி எக்ஸ்ட்ரா கால் கப் தண்ணி முக்கால் கப் தண்ணி எடுத்துக்கணும். அரிசி அரை கப். இந்த தண்ணியை சேர்க்குறேன் நான் இதுக்குள்ள. நான் இதுக்கு தயிர் சேர்க்கலை, இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நான் கொஞ்சம் மூடி வைக்கிறேன். உப்பு கொஞ்சம் காணாது, நான் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ இது கொதிக்குது. நான் இப்போ கத்திரிக்காவெல்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ அரிசி கொதிக்குது. இந்த பாஸ்மதி அரிசி பிரியாணிக்கு தண்ணி தான் சரியான கவனமாக இருக்கணும். தண்ணி கொடிச்சுண்டா சோறு சாப்பிடவே இயலாது. இப்போ இந்த கத்திரிக்காவை சேர்க்குறோம். இந்த கத்திரிக்காவை நான் ஆரம்பத்தில் சேர்க்கல. ஏன் கத்திரிக்காய் நாங்கள் கிண்டி கிளறும் போது இந்த கத்திரிக்காய் இன்னும் களி மாதிரி போயிடும். இப்போ இதில் நாங்கள் இப்போ நல்லா கிண்டிட்டு அப்படியே மூடி வைப்போம்.
நான் மூடிட்டு நெருப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கொள்கிறேன், குறைச்சிடுறேன். நெருப்பு ஃபுல்லாக எரியுது, நெருப்பை கொஞ்சம் குறைச்சிட்டேன். இப்போ நான் ஒரு அரை பாதி பாதி எலுமிச்சம்பழம் புளிக்கிறேன். பாதி நான் தயிர் சேர்க்கல, தக்காளி சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சிருக்கிறேன். ஆனால் தயிர் சேர்க்காம தான் நான் செய்கிறேன். இப்போ எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு கொஞ்சம் மூடி வைக்கிறேன். நெருப்பை கொஞ்சம் நல்லா குறைக்கணும். இப்போ கஜு கொஞ்சம் இருக்கு, ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறேன். நான் நெய்யும் ரொம்ப சேர்க்க இல்லை. இந்த தோசை தவாவை நான் இப்போ வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பாஸ்மதி அரிசி ரைஸ் பிரியாணியை நான் இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் வைக்க போகிறேன். வச்சு இப்போ கொஞ்சம் வேகட்டும், இல்லாட்டி அடி பிடிக்கும். நான் கொஞ்சம் நெய் சேர்த்து இந்த கஜு கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி இந்த ரைஸுக்கெல்லாம் சேர்க்க போகிறேன். கஜு சேர்த்து இந்த பிரியாணி இலையும் அதோட சேர்த்து இந்த ரைஸுக்கெல்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த பிரியாணி ரெடி ஆகிடுது. இப்போ இந்த இதுக்குள்ள சேர்க்குறேன் இந்த கஜுவை. நெய்யையும் கஜுவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த ரைஸ் எல்லாம் நல்ல அளவாக வந்திருக்குது. சோறெல்லாம் ரொம்பவும் களியாக இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குண்டு, வடிவாக வந்திருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சேர்க்குறேன். இது பார்த்தா கத்திரிக்காய் பிரியாணி மாதிரியே இல்லை. மல்லி இலை தான் கொஞ்சம் காணாதே, நான் இருக்கிறத சேர்த்து விட்றேன். இப்போ இந்த பிரியாணியை பார்ப்போம். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? கத்திரிக்காய் பிரியாணி மாதிரியே இல்லை, ஏதோ சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்குது. இது அப்படியே கொஞ்ச நேரம் கிளறாமல் அப்படியே சூட்டில் இருக்கட்டும்.
இந்த கத்திரிக்காய் பிரியாணியை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நான் என்னென்ன போட்டு என்னென்ன செய்தேன்னு சொல்லி. ஆனால் தண்ணி தான் கவனம். அரை சட்டி அரிசி என்றா நாங்கள் கவனமாக முக்கால் சட்டி தண்ணி வைக்கணும். பாஸ்மதி அரிசிக்கு மட்டும்தான். கீரி சம்பாவோ சீரா சம்பாவோ எதுண்டாலுமே 1க்கு 2. இப்போ ஒரு கப் அரிசி என்றால் 2 கப் தண்ணி சேர்க்கலாம். பாஸ்மதி அரிசிக்கு வந்து தண்ணி 1.5 கப் தான் சேர்க்கணும். இந்த பிரியாணி நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் கத்திரிக்காய் பிரியாணி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.